புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் இருபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து, பக்கம் நூற்று பதினான்கு. தலைப்பு: எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வசனங்கள். இந்த பாடமானது கர்த்தருடைய சிறியவர்களை இடர செய்வதற்கு எதிராய் விழிப்பாய் இருக்க வேண்டியதின் அவசியம் குறித்த இயேசுவின் முந்தின போதகத்தினுடைய தொடர்ச்சியாகவே இருக்கும் என தோன்றுகிறது. முந்தைய பகுதியினுடைய அறிவுரைகளை அப்போஸ்தலனாகிய பேதுரு உடனடியாக செயல்முறைப்படுத்திட முயற்சித்ததாக தெரிகின்றது. மற்றும் மனம் திரும்பி வரும் சகோதரனை எத்தனை தரம் மன்னிப்பது தன்னுடைய கடமையாக இருக்கும் என்ற அவரது கேள்வியே மன்னிப்புக்குரிய பாடம் ஒன்றினை கொடுத்திடுவதற்கு நமது கர்த்தருக்கு வாய்ப்பினை அருளியதாய் இருந்தது. மன்னிப்பதன் விஷயத்தில் யூத ரபிக்களுடைய போதனைகளானது தவறு செய்தவன் தன் பொல்லாத வார்த்தைகள் அல்லது கிரியைகளுக்காய் மனம் வருந்தி தவறு யாருக்கு செய்யப்பட்டதோ அவரிடத்தில் வந்து தன் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் மூன்று முறைகள் உடனடியே மன்னிப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக காணப்பட்டது. இவர்களது இந்த போதனைகளானது யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் மற்றும் ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் அடிப்படையில் ஆகும். இது விஷயமான கர்த்தருடைய போதனையானது அநேகம் விதங்களில் இவர்களுடைய போதனைக்கு நேர்மாறாகவே இருந்தது. மற்றும் யாருக்கு எதிராய் தவறு செய்யப்பட்டதோ அவரே காரியம் குறித்து விசாரித்திட குற்றம் புரிந்தவரிடம் சென்று அவன் தவற்றை அவனுக்கு சுட்டி காண்பித்திட வேண்டும். யாருக்கு குற்றம் புரியப்பட்டதோ அவர் இப்படி செய்திடுவதற்கு மிகுந்த தாழ்மை அவசியமாகிடும். காரணம், நமது கர்த்தர் கொடுத்துள்ள கட்டளையின்படி குற்றம் புரிந்தவரிடம் சொல்வதை காட்டிலும் கோபம் கொள்வதும் குற்றம் புரிந்தவரை தவிர்த்து கொள்ளுவதும் மிகவும் சுலபமானதாயிருக்கும். இது விஷயத்தில் கர்த்தருடைய கட்டளையானது வேறுபடுகின்றது என்றும் மிகவும் பெருந்தன்மையாய் காணப்பட்டு மன்னிப்பானது அநேகந்தரம் கொடுக்கப்பட வேண்டும் என்றுமுள்ள அந்த கருத்தை அப்போஸ்தலனாகிய பேதுரு கிரகித்து கொண்டதாக தெரிகின்றது. ஆகையால் ஆமோசினால் குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று நான்கு முறைகளை கூட்டி ஒட்டுமொத்தமாக ஏழு தரமாக்கி கர்த்தர் தம் பின்னடியார்கள் பெருந்தன்மையுடன் காணப்பட்டு அவர்களுக்கு விரோதமாய் தப்பிதம் செய்தவர்களை ஏழு முறைகள் மன்னிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரா என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கேட்கின்றார். மன்னிப்பு என்பது நடைமுறையில் எண்ணிக்கை இல்லாமல் ஏழு எழுபது தரம் அருளப்பட வேண்டும் என்று கர்த்தர் கூறினதை கேட்டபோது பேதுருவும் அப்போஸ்தலர் அனைவரும் எப்படி ஆச்சரியம் அடைந்திருக்க வேண்டும்.
கர்த்தருடைய ஜனங்களாகிடுபவர்கள் அவரது ஆவியில், அன்பின் ஆவியில் பங்கடைபவர்கள், அந்த ஆவியினால் நிரப்பப்படும் மற்றும் அந்த ஆவியினால் வழிநடத்தப்படும் அளவிற்கேற்ப மிகவும் தயவுள்ளவர்களாகவும் மிகவும் பெருந்தன்மை உள்ளவர்களாகவும் மிகவும் அன்புள்ளவர்களாகவும் காணப்பட்டு இதனால் அவர்கள் மனம் வருந்தும் சகோதரனை மன்னிப்பதற்கு விருப்பம் மாத்திரம் செய்யாமல் மன்னிப்பதிலும் மகிழ்ச்சி கொள்ளுவார்கள். ஒலிவ கிளைகளை முதலாவது நீட்டி விடுவதிலும் கூடுமான மட்டும் சீர்பொருத்துவதும் இணக்கமடைவதற்குமான வழியினை தடைகளற்றதாக்கிடுவதிலும் மகிழ்ச்சி கொள்ளுவார்கள் என்பதுதான் கருத்தாகும். முழுக்க பெருமையினாலும் பொறாமையினாலும் துர்க்குணத்தினாலும் சுயநலத்தின் ஆவி மற்றும் பாவத்தின் மற்ற அம்சங்களினாலும் நிரம்பின நிலைமையிலும் மேலே தயவு மற்றும் கருணையின் மேல்பூச்சு மாத்திரம் காணப்படும் நிலைமையிலும் உள்ள இருதயங்களிலிருந்து மன்னிப்பின் ஆவியினை மொண்டு எடுக்கையில் அதனோடு கூட கொஞ்சம் கசப்பு மற்றும் பகையும் கூடவே வரும். மற்றும் இந்த கலப்பு மன்னிப்பை கூட மறுரூபப்படுத்தாத இருதயத்தினால் மிகவும் தாராளமாய் கொடுத்திட முடியாது. ஆனால் துர்க்குணம், பகைமை மற்றும் பொறாமை அற்ற நிலைமையிலும் சகோதர சிநேகம், சாந்தம், பொறுமை, தயவு, சகிப்புத்தன்மை, அன்பு ஆகியவற்றினால் நிரம்பின நிலைமையிலும் உள்ள இருதயத்திலிருந்து நம்மால் ஒவ்வொரு முறையும் மற்றும் தேவைப்படும் போதெல்லாம் பாத்திரத்தின் மன்னிப்பினை மொண்டு எடுக்க முடியும். மற்றும் அது பொல்லாப்பு, கசப்பு, ஏளனம் முதலிய கலப்பு இல்லாததும் மாறாக தூய்மையான கலப்பிடம் இல்லாத தயவுள்ள அன்புள்ளதுமான மன்னிப்பாய் இருக்கும். நம்முடைய பூமிக்குரிய மண்பாண்டங்களில் நாம் பெற்றிருக்கின்ற இந்த பரிசுத்த ஆவியானது ஆரம்பம் துவங்கியே அங்கு பொங்கி வழிநடத்தவில்லை. மாறாக அது மேலோட்டமாக மாத்திரம் வளர்த்தி பெருகிடுவதற்கான துவக்கமாக மாத்திரம் இருந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். படிப்படியாக பரிசுத்த ஆவியானது நம் இருதயங்களில் பொங்கி வழிந்த போது அது தவறான ஆவியினை வெளியேற்றியது. ஆகையால் தங்கள் இருதயங்களிலிருந்து திரும்ப திரும்ப மன்னிப்பை, அதுவும் தீமையின் கலப்படம் இல்லாத மன்னிப்பினை பாத்திரத்தில் மொண்டு கொள்ள முடிகிறவர்கள் அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் மற்றும் அவரால் போதிக்கப்பட்டவர்கள் என்பதற்கும் அவரது ஆவியினை ஆழமாய் பருகி இருக்கின்றனர் என்பதற்கும் அவர்கள் துர்க்குணம் என்னும் புளித்த மாவு நீங்க சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் சத்தியத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களின் சுதந்திரத்திற்கு தகுதியடைந்தவர்களாய் இருக்கின்றனர் என்பதற்கும் சான்று பகர்கின்றனர். கிருபையிலுள்ள இந்த வளர்ச்சியானது நம்முடைய அர்ப்பணிப்பின் வாக்குறுதியோடு அதன் துவக்கத்தினை உறுதியாய் கொண்டிருந்தும் இது ஒரு படிப்படியான வேலை என்றும் இதற்கு நற்கிரியைகளை தொடர்ந்து செய்வதும் பழைய சுபாவமும் அதன் தீய பண்புகள் தொடர்ந்து சாகடிக்கப்படுவதும் கொல்லப்படுவதும் அவசியம் என்றும் இப்படியாய் நாம் தினந்தோறும் வளர வேண்டியதான சத்திய ஆவியினுடைய மறுரூபமாக்கும் வல்லமையின் கீழ் நம் மனங்கள் புதுப்பிக்கப்படும் என்றும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நமது கர்த்தரினால் குறிப்பிடப்பட்டுள்ளதான ஏழு எழுபது தரம் என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை குறிப்பதாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக எண்ணற்ற அளவை குறிப்பதாகவே, அதாவது கர்த்தருடைய ஆவியை உடையவர்கள் எத்தனை தரமும் தீமை செய்கிறவர்களின் மனம் வருந்துதலை காண்பதில் மகிழ்ச்சி கொண்டு அவர்களுக்கு மன்னிப்பை அருளிட மகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்பதாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் அதற்கென்று மன்னிப்புடன் எந்த தண்டனைகளும் காணப்படாது என்று அர்த்தப்படாது. உதாரணத்திற்கு குழந்தையை பெற்றோர் கையாளுகையில் குழந்தையினுடைய ஒழுக்கக்கேடானது மன்னிக்கப்படலாம் மற்றும் குழந்தையினுடைய கீழ்ப்படியாமை அல்லது தவறான நடத்தை நிமித்தமாக பெற்றோரின் கோபமானது உடனடியே கடந்து போய்விடலாம். எனினும் அவ்வப்போது குற்றம் புரிந்துள்ள பிள்ளைக்கு சில தண்டனை கொடுப்பதும் சரியே. பெற்றோருடைய வெறுப்பானது மன்னிப்பை அருள பண்ணவில்லை என்பதாக இல்லாமல், மாறாக பெற்றோருடைய விசேஷித்த கடமையானது குணலட்சணம் உருவாகிடும் விஷயத்தில் குழந்தைக்கு உதவியாக இருக்கும் பாடம் ஒன்றினை புகட்டிட அவசியமாகி உள்ளது என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பிள்ளையானவன் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாதிரியான தருணங்களில் பெற்றோரின் அன்பானது தயவுள்ளதாகவும் பரிவுள்ளதாகவும் இருந்து குழந்தைக்கு பிரயோஜனமாயிருக்கும் விதத்தில் மாத்திரமே, அதாவது கோபத்தினால் இல்லாமல் நீதியை படிப்பு படிப்பிக்குதலுக்கு மாத்திரம் தண்டனை வழங்குதல் காணப்படத்தக்கதாக கவனமுள்ளதாகவும் இருத்தல் வேண்டும். எனினும் இப்படியான திருத்தங்கள் செய்வது என்பது பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு அடுத்த காரியம் மாத்திரமே ஒழிய கர்த்தருடைய குடும்பத்தில் உள்ள சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் விஷயத்தில் அல்ல. சகோதர சகோதரிகள் ஒருவரையொருவர் நியாயம் தீர்க்கவோ தண்டிக்கவோ கட்டளையிடப்படாமல் ஒருவருக்கொருவர் உதவிடும்படியாக கட்டளையிடப்படுகின்றனர். காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்றும், பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியினால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்ற இவர்களுக்கான ஆண்டவருடைய வார்த்தைகள் மிக உறுதியாகவும் அழுத்தமாகவும் காணப்படுகிறது. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தேவனுடைய குடும்பத்தில் பரிசுத்தவான்களாகிய பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டுள்ளவர்கள் அனைவரும் சகோதர சகோதரிகளாக அடையாளம் கண்டு கொள்ளப்பட வேண்டும் மற்றும் இப்படியாகவே நடத்தப்படவும் வேண்டும். பழைய சிருஷ்டி அல்ல, புது சிருஷ்டியே கிறிஸ்துவுக்குள் சகோதரன் ஆவர். ஆகையால் நாம் புது சிருஷ்டியை அன்பு கூர்ந்திடுவோம் மற்றும் சில விதங்களில் பழைய சிருஷ்டியை மிகவும் விரும்பாதவர்களாய் இருப்போம். அதாவது அழிந்து போகும் மாம்சத்தினுடைய பலவீனங்கள் மற்றும் அபூரணங்கள் குறித்து அனைவரும் உணர் உணர்ந்து கொள்ளுகையிலும் புது சிருஷ்டிக்கென திவ்ய சாயலில் வளர்ந்திடும் அளவிற்கேற்பவும் அனைவருமே தங்கள் சொந்த மாம்சத்தில் காணப்படும் குறிப்பிட்ட குறைவுகளின் நிமித்தம் அதன் மீது மரியாதை குறைவு கொண்டிருப்போம். ஆகையால் நமக்கு விரோதமாய் ஒரு சகோதரன் எதையேனும் செய்வாரே ஆனால் அந்த தவறான செய்கையானது கிறிஸ்துவுக்குள்ளான புது சிருஷ்டியாகிய சகோதரனால் செய்யப்படவில்லை. மாறாக அவனது அழிவுக்குரிய மாம்சமே அத்தருணத்தில் அதிகாரத்தினை கைப்பற்றி ஒரு சில விதங்களில் அவனை குருடாக்கி விட்டது என்பதே நம் முதலாம் எண்ணமாய் இருக்க வேண்டும். ஆகையால் சகோதரனிடம் கோபம் கொள்ளுவதற்கு பதிலாக நாம் அனுதாபம் கொள்ள வேண்டும் மற்றும் நாம் நம் இருதயங்களானது அவனுக்காய் பரிவு கொள்ள வேண்டும் மற்றும் அவனுக்கு நன்மை செய்திடவும் அவனது பூமிக்குரிய பாண்டத்தினுடைய பலவீனங்களை அவன் மேற்கொள்ளுவதற்கு அவனுக்கு நாம் உதவிடவும் வேண்டும் என்று நம் விருப்பமானது பலமாய் காணப்பட வேண்டும். இந்த கருத்தின் அடிப்படையிலேயே குற்றம் யாருக்கு புரியப்பட்டிருக்கின்றதோ அவர் யாரிடமும் எதையும் சொல்லிவிடாமல் அமைதலாய் தனக்கு குற்றம் புரிந்து கொண்டிருப்பவரிடத்திற்கு சென்று அன்பாய் சம்பாஷணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட காரியத்தின் நிறை குறைகளை சுட்டி காண்பித்திட நாடிட வேண்டும் என்பதும், கூடுமானால் சகோதரனை ஐக்கியத்திற்குள்ளும் நீதியான நிலைக்குள்ளும் கர்த்தருடன் இசைவான நிலைக்குள்ளும் கொண்டு வந்து ஆதாயப்படுத்திட வேண்டும் என்பதும் சரியான நடவடிக்கையாய் இருக்கும் என்று நமது கர்த்தர் தெரிவிக்கின்றார். ஒருவேளை இதில் பயன் உண்டாகவில்லை எனில் அடுத்த கட்டமாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கையும் ரகசியமான ஒன்றே ஆகும். அதாவது நல் இருதயம் உடையவர்கள் என்றும் அதிகமான அனுபவம் பெற்றவர்கள் என்றும் கருதப்படும் இரண்டு அல்லது மூன்று சகோதரர்களை அழைத்து சென்று, அதுவும் அவர்கள் மனங்களில் யார் மீது தவறான அபிப்பிராயங்களை முன்கூட்டியே ஏற்படுத்த ஏற்படுத்திட நாம் முற்படாமல் அவர்கள் வழக்கை கேட்கவும் யார் தவறு செய்துள்ளார் என்று ஆலோசனை வழங்கவும் கேட்டுக்கொள்ளப்பட வேண்டும். இருவரில் தவறு செய்துள்ளவராக காணப்படும் எந்த சகோதரனும் வேத வாக்கியங்கள் மற்றும் அன்பின் ஆவியினுடைய அடிப்படையில் சம்பாஷணை பண்ணிடும் தனது சக பரிசுத்தவானால் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அவனாலும் ஒருவேளை இருவருடைய இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடானது தொடர்ந்து நிலைத்திருந்தால் மற்றும் காரியமானது அர்ப்பணிக்கப்பட்டவர்களாகிய சபையார் முன்னிலையில் கொண்டு வரப்பட வேண்டும் மற்றும் சபையாரால் விசாரிக்கப்பட்ட பிற்பாடு சபை வழங்கியுள்ள தீர்மானமானது இறுதியான தீர்மானமாக கருதப்பட்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை இக்காரியத்தில் தான் நீதியான தீர்ப்பினை பெற்றுள்ளாரா என இருவரில் யாரேனும் ஒருவர் சந்தேகித்தால், ஒருவேளை சகோதர சகோதரிகள் தங்கள் கணிப்பின்படியான தீர்ப்பை கொடுத்திருந்த போதிலும் ஒருவேளை இவர் அதிகப்படியான தற்பெருமையின் காரணமாய் தன் பக்க வாதமே சரி என்று எண்ணம் கொண்டிருந்தாலும் இது கர்த்தருடைய ஏற்பாடுகளுக்கு முழுமையாகவும் இருதயபூர்வமாகவும் இணங்குவதன் மூலம் தனக்கு நிச்சயமாய் ஆசீர்வாதம் ஒன்று கிடைக்க பெறும் என்ற எண்ணத்தினை கொண்டு தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்ளலாம். இப்படியாக சபையாருடைய தீர்மானத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு தன்னை தாழ்த்தி கொள்ளும் யார் ஒருவரும் ஆசீர்வாதத்தினை பெற்றுக் கொள்ளுவார். மற்றும் இது விஷயத்திலுள்ள சபையாருடைய தீர்மானமானது ஆவியினால் வழிநடத்தப்பட்டிருக்கும் என்றும் சத்தியமும் நீதியும் ஜெயம் கொள்ளும் என்றும் அவர் எண்ணலாம் என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். ஆனால் கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியில் இது உயர்வான தீர்ப்பு என்றும் சகோதரனால் எவ்வளவுதான் தீமை இழைக்கப்பட்டாலும் அவர் சகோதரனோடு கூட உலகத்தின் நீதிமன்றங்களுக்கு சென்றிடக் கூடாது என்றும் நாம் மறந்துவிடாமல் இருப்போமாக. ஒருவேளை அவனிடத்தில் மன்னிக்கும் ஆவி இருக்குமானால் அவன் கர்த்தர் வழிகாட்டுகிறபடி காரியத்தினை நிச்சயமாய் அமைதலாய் விட்டு விடுபவனாய் இருப்பான். அதுவும் எவ்வகையான இரக்கமற்ற அல்லது தயவற்ற உணர்வுகளை உள்ளுக்குள் வைத்துக் கொள்ளாமலேயே விட்டுவிடுபவனாய் இருப்பான். இதுவே பரிசுத்த பரிசுத்தத்தின் ஆவி, அன்பின் ஆவி குடியிருப்பதற்கான விளைவாய் இருக்கும். மன்னிக்கும் விஷயத்தில் விசுவாசியான கணவன்கள் அவிசுவாசியான மனைவிகளை கையாளுவது அல்லது விசுவாசியான மனைவிகள் அவிசுவாசியான கணவன்களை கையாளுவதை அல்லது விசுவாசியான நபர் தொழில் விஷயங்களில் அவிசுவாசியான நபரை கையாளுவதை குறித்து பார்த்திடலாம். அதே அன்பின், தயவின், மன்னிப்பின் ஆவிதான் இந்த அனைவரின் விஷயத்திலும் செயல்படும். ஆனாலும் ஒரே மாதிரி அல்ல. விசுவாசி அவிசுவாசியினிடத்தில் தயவோடு காணப்பட வேண்டும். அவிசுவாசியினிடத்தில் தயவினை எதிர்பார்ப்பதை விட அவனே அதிகப்படியான தயவை வெளிப்படுத்துகிறவனாய் காணப்பட வேண்டும். ஏனெனில் அவிசுவாசியானவன் ஒருபோதும் பெற்றிராத பாடங்களையும் அனுபவங்களையும் விசுவாசியானவன் கிறிஸ்துவின் பள்ளிக்கூடத்தில் பெற்றுக்கொள்ளுகிறவனாய் இருக்கின்றான். அவிசுவாசியானவன் என்னவென்று அறிந்திடாத புதிய மனதினை விசுவாசியானவனே பெற்றவனாய் இருக்கின்றான். ஆகையால் விசுவாசியானவன் தன் நடவடிக்கைகளின் நீதியோடு காணப்படுவது மாத்திரமல்லாமல் கூடவே அவனால் கூடுகிற மட்டும் அவன் கருணை தயவு பாராட்டுகிறவனாகவும் மன்னிக்கிறவனாகவும் மிகவும் எதிர்பார்க்காதவனாகவும் காணப்பட வேண்டும். எனினும் ஒருவேளை அவிசுவாசியான கூட்டாளி ஏமாற்றிடுவதற்கு முற்பட்டால் விசுவாசியான கூட்டாளியோ அவனிடத்தில் தயவின் ஆவியை கொண்டிருந்து ஒருவேளை ஏமாற்றும் வேலை துணிகரமாய் செய்யப்பட்டதாக தெரிகையில் குற்றவாளியை இவர் உலகத்தின் நீதிமன்றத்தினிடத்தில் ஒப்பு கொடுத்துவிட வேண்டும். அதுவும் இதை கோபத்தின் அல்லது துர்க்குணத்தின் அல்லது பகைமையின் ஆவியில் செய்யாமல் மாறாக கிறிஸ்தவனின் பார்வைக்கு உலகத்தின் சட்டங்களும் ஏற்பாடுகளும் நியாயமானதாக தோன்றுவதற்கு ஏற்ப தீமை செய்பவர்களை ஒழித்து கட்டுகிற விஷயத்தில் சமுதாயத்திற்கான தனது கடமையை நிறைவேற்றுதல் எனும் விதத்தில் செய்கிறவனாய் இருப்பான். ஒருவேளை விசுவாசியானவன் குற்றம் புரிந்தவனை முழுமையாய் மன்னித்தும் குற்றவாளியினை உலக நீதிமன்றங்களுடைய நீதிபதிகளிடத்தில் ஒப்பு கொடுத்திடுவதற்கு அவசியமாக்கிடாத அளவு குற்றத்திற்கான பொறுப்பு குறைவாய் இருப்பதாக தெரியும் சந்தர்ப்பங்கள் உள்ளன என்று விசுவாசியானவன் எண்ணுவானானால், குற்றம் புரிந்தவனுடன், அதாவது தனது நம்பிக்கைக்கு பாத்திரமற்ற அவனுடன் மேலும் எவ்விதமான தொழிலும் செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பதும் அவனது கடமையாய் இருக்கின்றது என்று எண்ணிட வேண்டும். இப்படி செய்வது என்பது மன்னிப்பில் குறைவு ஏற்பட்டுள்ளதை குறிக்காமல், மாறாக நியாயமான மற்றும் பாராட்டத்தகுந்த விவேகமாக மாத்திரம் இருந்திடும். தேவனுடைய அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்கள் அவிசுவாசிகளுடன் அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படக்கூடாது என்று அப்போஸ்தலனால் எச்சரிக்கப்பட்டிருப்பது உண்மையே. மற்றும் இது திருமண விஷயத்தில் மாத்திரம் அல்லாமல் தொழில் கூட்டாளிகளுக்கும் பொருந்தும். இது போலவே அவிசுவாசியான கணவனோ அல்லது மனைவியோ விசுவாசியிடம் இருந்து பிரிந்து செல்ல முடிவெடுத்தால் இதை விசுவாசியானவன் நல்ல வாய்ப்பாகவும் அந்நிய நுகத்தில் பிணைக்கப்பட்டிருப்பதிலிருந்துள்ள தனக்கான விடுதலையாகவும் முடிவு செய்து கொள்ளலாம். அப்போஸ்தலர் சொல்லுவது போன்று, ஆகிலும் அவிசுவாசி பிரிந்து போனால் அவன் விரும்பும் பட்சத்தில் விவாக ஒப்பந்தத்தை ரத்து செய்திட அவனை அனுமதித்திடுங்கள். ஆமேன்.